அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். கோபம் சினம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய கேடு தரும். நிறைய இலக்கியங்கள் அதை சொல்லுது. விவேக சிந்தாமணி ஒரு பாட்டுல கோபத்தினால் மிகப்பெரிய துன்பமடைந்த மூன்று நபர்களை சொல்லி நம்ம கோபப்படாம இருக்கிறதுக்கு வலியுறுத்துது. ஒண்ணு, வசிஷ்டர் மீது இருந்த கோபத்தினால நீண்ட நாள் ஏற்றி தவமேற்றி வைத்திருந்த ஆற்றலை எல்லாம் கௌசிகன் இழந்தான். சந்திரகுல மன்னனாகிய நகுலன் தன்னுடைய கோபத்தினால், ஆற்ற முடியாத கோபத்தினால் பாம்பா மாறினான். அது மட்டும் இல்ல, இந்திரன் தனது கோபத்தினால தனது வஜ்ராயத்தையே இழந்தான். அது மட்டும் இல்ல, அவமானமும் பட்டான். அப்ப கோபம்ங்கிறது மிகப்பெரிய கேடு செய்யும். அதனால இறந்தவர்கள், தன் நிலை இழந்தவர்கள் கோடி கோடி சொல்லுது. கோபத்தால் கௌசிகன் தவத்தை கொட்டினான், கோபத்தால் நகுலனும் கோலம் மாறினான், கோபத்தால் இந்திரன் குலசம் போக்கினான், கோபத்தால் இறந்தவர் கோடி கோடி. அந்த துன்பம் தரக்கூடிய, கேடு தரக்கூடிய கோபத்தை கொன்று கோபம் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு துணை செய்வோம். நன்றி, வணக்கம்.